செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி அதிமுக நகர கழகம் சார்பில் முன்னாள் பேரூராட்சி தலைவரும் அதிமுக நகர செயலாளருமான டி சீனிவாசன் தலைமையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் E.ராஜசேகர் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு சேகரிக்க முன்னாள் மாவட்ட மாணவர் அணி செயலாளரும் நகரமன்ற உறுப்பினருமான எஸ் டி பிரசாத், நகர துணை செயலாளர் இஸ்மாயில், செயலாளர் வி ஸ்ரீதர், ரூபன் மற்றும் செல்வம் ஆகியோர் முன்னிலையில் மேற்கண்ட வார்டு பகுதியில் பட்டாசுகள் வெடிக்க அதிமுக கொடியினை கையில் ஏந்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் நடைபேரணியாக வீதி வீதியாக சென்று பொதுமக்களிடம் பிட் நோட்டீஸ் வழங்கி வாக்கு சேகரித்தனர். மேலும் இவர்களோடு நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகரமன்ற அதிமுக உறுப்பினர்களான கிரிதரன், ஹேமா வெங்கடேசன், நாகேந்திரன் மற்றும் அதிமுக பொறுப்பாளர்களான அபர்ணா ஷீட் சுரேஷ், வெற்றி, பிளவர் பாபு, ஹரி என்கின்ற அப்பு, அசோக், புல்லட் விக்கி, சிற்பிநகர் பாலாஜி, அருள்நகர் பாலாஜி, ஸ்டெர்லிங் செல்வம், பெரிய தெரு ரமேஷ், சுரேஷ், ராஜா, ஜம்புலிங்கம், நவீன், உமாபதி, ரங்கநாதன், ஸ்ரீதர், தயாளன் மற்றும் செல்வம் ஆகியோர் உடன் சென்று பகுதிவாழ் பொதுமக்களிடம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்கும்படி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர்.